Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்டியாக prawn fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ prawn fry பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி நல்லா பொடிசாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு மிளகு. இது எல்லாத்தையும் நல்லா மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு எல்லாம் மசாலாலாம் சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. அதோட கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற prawn சேர்த்துக்கலாம். பாருங்கள், ப்ரானை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். இப்போ prawn வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊறி வரும். இதெல்லாம் ஊறி வந்து நல்லா சுண்டி வந்ததும் நமக்கு ப்ரான்லாம் நல்லா வெந்து சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துடும். பாருங்கள், இதை வந்து நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் வந்து நம்ம அப்படியே விட்டுறோம்னா மசாலாலாம் வந்து கீழே பிடிச்சிக்கும். ஸோ பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friend.